வணக்கம் தலைவா, சூப்பரு. இன்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை விரைவில் நிரப்ப இருக்காங்க. போக்குவரத்து கழகத்துல 2877 காலி பணியிடங்கள் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இதை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு உத்தரவையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 307 டிசிசி மற்றும் 462 தொழில்நுட்ப பணியாளர்கள் என்று மொத்தம் 769 காலி பணியிடங்களை எஸ்சிஎஸ்டி பிரிவினர்களுக்கும் சேர்த்து இதை வெளியிட போறாங்க. இது குறித்து போக்குவரத்துறை ஒரு அரசாணை வெளியிடல. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுநர், நடத்துனர் பணியிடங்களை இணைந்து மேற்கொள்ளும். 2340 டிசிசி பணியாளர்கள் மற்றும் 537 தொழில்நுட்ப பணியாளர்களையும் போக்குவரத்து கழகம் எடுக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல 8 போக்குவரத்து கழகங்கள் மூலமாக தினசரி ஆயிரக்கணக்கான பேருந்துகள் பல்வேறு வழித்தடங்கள்ல இயக்கப்பட்டு வருதுங்க. ஸோ பெரும்பாலான மக்கள் தினசரி போக்குவரத்து சேவையை பயன்படுத்தி வர்றது எல்லாத்துக்குமே தெரியும். போக்குவரத்து கழகங்களில் உள்ள காலி பணியிடங்கள் இதுவரை நிரப்பப்படாமல் இருப்பது மக்களிடையே பெரும் வேதனையை கொடுத்துருக்குங்க. ஸோ இதுல ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை மேற்கொள்ளும் டிசிசி பணியில 2340 காலி பணியிடங்களும் 537 தொழிற்சாலை பணியாளர்களும் காலி பணியிடங்களாக நிரப்பப்பட உள்ளது. ஸோ இதற்குண்டான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சில தினங்கள்ல இதற்குண்டான அறிவிப்பை போக்குவரத்து கழகத்தின் மூலமாக நம்மளால பெற்றுக்கொள்ள முடியுங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழக செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலோட சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள டிஎன்எஸ் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறலாம். நன்றி, வணக்கம்.